புரட்சி தமிழர்
சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்படுத்திய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் இந்த வட்டத்தினுடைய செயல் தலைவர் அண்ணன் மாகா பழனிசாமி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அன்பு சகோதரர் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைத் தலைவர் திரு டாக்டர் சதாசிவம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். இந்த வட்டத்தினுடைய ஆற்றல் மிகு இளைஞரணி தலைவர் திரு கே நிர்மல்குமார் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். திரு அருண்குமார் மாவட்ட தலைவர் சால்வை அணிவிக்கிறார். வட்டத்தினுடைய கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அன்பு தம்பி திரு PG Vicky அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அருமை அண்ணன் வட்டத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் ஆர் லட்சுமி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். திரு தியாகராஜன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். கடலலை சீற்றம் குறைந்தாலும் அலைகடல் போல் வந்திருக்கிற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பேசுங்க.
பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் கொஞ்சம் மேடைக்கு வரணும். அக்கா, அக்கா, நீங்க மேலே வாங்க. வாங்கலையா? நான் வணங்கும் இரு தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை வணங்கி, புரட்சி தமிழர் நம்மளெல்லாம் கரவேட்டியை கட்ட வைத்துக் கொண்டிருக்கும் நம் அதிமுகவின் இயக்கத்தை வழிநடத்தி செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் புரட்சி தமிழர் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற கழக இளைஞரணி கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கின்ற என் பாசமிகு அண்ணன், எல்லாரும் விரிகர் என்று அழைக்கப்படுகின்ற மண்ணின் மைந்தர் எங்க அண்ணன் VR அவர்களே.
இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே.
அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க.
அகிலம் போற்றும் நற்பணிகள் செஞ்சாங்க. அம்மா அள்ளி குவிச்சு வாழ்க்கை செழிக்க வச்சாங்க. திக்கெட்டும் அம்மாவின் பேர் விளங்க, அம்மா தொண்டர்கள் அணிவகுப்பு இடி முழங்க. உங்க உருவம் எங்க நெஞ்சில், எங்க வாழ்க்கை உங்க கையில், இலை சின்னம் எங்கள் உயிரில், அம்மா உணவு ஏழை வயிறில். அம்மா பேரை சொன்னாலே இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா பேரை சொன்னாலே இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. தமிழ்நாட்டு தங்க தாரக வாராங்க. எல்லா மக்கள் மனதில் ஒரு கோவில் கொண்ட அம்மா, நல்ல திட்டங்களை தீட்டி நம் நாட்டை ஆளும் அம்மா.
அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க.
தயவு செய்து தயவு செய்து இவ்வளவு நேரம் பொறுமை காத்த தாய்மார்கள் கொஞ்சம் முந்தி அடிக்காம எவ்வளவு நேரம் ஆனாலும் அண்ணன் உங்களுக்கு பொருளை கொடுத்துட்டு தான் போவாரு. தயவு செய்து அமைதி காக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வயதான தாய்மார்கள் இருக்கின்ற காரணத்தினால யாரும் முந்தி அடிச்சு வர வேண்டாம். எவ்வளவு நேரம் ஆனாலும் உங்க அனைவரையும் பார்த்துட்டு தான் அண்ணன் போவாரு. தயவு செய்து தள்ளுமுள்ளு இல்லாமல் இருக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கொண்டாந்து வேடிக்கை பார்க்க வந்துட்டேன்.